ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சுவையான ஆட்டு ரத்த பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க, இந்த ஆட்டு ரத்த பொரியல் எவ்வளோ சுலபமாக ஈஸியாக செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சூப்பரான ஆட்டு ரத்த பொரியல் எப்படி சுலபமாக ஈஸியாக செய்யலான்றதை நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரத்த பொரியல் செய்கிறதுக்கு 2 ரத்தம் வாங்கியிருக்கேன், ஆட்டு ரத்தம். இந்த ஆட்டு ரத்தத்தை நல்லா 4 முறை கழுவி எடுத்துக்கிட்டேன். கழுவி எடுத்ததை அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த ரத்தம் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து கையாலேயே நல்லா உடச்சி எல்லாத்தையும் ஒன்று போல் கலந்து கொண்டு வரணும். அப்போ தான் நம்ம செஞ்சு சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். ஒரு சிலர் வந்து இதை அப்படியே அவிச்சிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி சமைப்பாங்க. நாங்கள் வந்து எப்பயுமே பாரம்பரியமாக இப்படி தான் எங்கள் ஐயம்மா ஆச்சி எல்லாருமே இந்த மெத்தடில் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதே மாதிரி அம்மாவும் செய்வாங்க. அதே மாதிரி தான் நானும் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். கையாலேயே மசிச்சு வச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே கொஞ்சமாக சீரகம், ஒரு பெரிய வெங்காயம், கூடவே 4லேருந்து 5 பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக நறுக்கி இதுக்குள்ளே சேர்த்துட்டு இந்த வெங்காயத்துக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா இந்த வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா ப்ரௌனாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதத்தை தாண்டி கொஞ்ச நேரம் மட்டும் வதங்கினா உங்களுக்கு சரியாக வரும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே ரத்தத்தை எல்லாத்தையுமே கையால் நல்லா மசிச்சு வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த பாத்திரத்திலே லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக ஒரு வாட்டி சுற்றிட்டு அந்த தண்ணியுமே இந்த ரத்தத்தோடையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விடுங்க. நல்லா இந்த ரத்தம் வந்து நல்லா நிறம் மாறி ப்ரௌன் கலராக வரும். ஒன்று போல் சேர்ந்துருக்குல்ல, இது எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா நம்ம வந்து வதக்கி வைக்கணும். நல்லா இதை கிண்டிட்டு இந்த ரத்தத்துக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரத்தத்துக்கு எப்பயுமே செய்யும் போது அதிகமாக சேர்த்துறாதீங்க. ஏன்னா நம்ம கொஞ்சமாக சேர்த்தாவே உங்களுக்கு சரியான அளவு கிடைக்கும் உப்பு. நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ஓவராக உப்பாயிரும். பாருங்கள், நல்லா இது வதங்கி வந்துருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆயிரும். நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு தேங்காவை நல்லா திருவி இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். தேங்காய் திருவலை சேர்த்துட்டு நல்லா இதை கிண்டி விட்டிங்கன்னா சுவையான ரத்த பொரியல் தயாராயிரும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பாருங்கள், ரத்த பொரியல் சூப்பராக தயாராகிடுச்சு. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்குலேருந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு மாதத்தில் ஒரு முறையாவது செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. Thank you friends. நாளைக்கு ஒரு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.